குக்கர் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதாவது ஒரு குழிக்கரண்டி, நம்ம குழம்பு ஊற்றுவோம்ல அந்த கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்தும் கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துடலாம். அடுத்து கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம், வெங்காயம் பச்சை மணம் போனதுக்கப்புறமா பச்சை மிளகாய் 4, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா அடிக்கிற குளிருக்கு ஏதாவது என்ன சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லாம், சுட சுட சாப்பிடணுமே அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம மனசுக்குள்ளே வர்ற ஒரே ரெசிபி இந்த ரெசிபியாக தான் இருக்கும். நல்லா சுட சுட தக்காளி சாதம் செஞ்சு அப்படியே குழைவாக செஞ்சு அப்படியே சாப்பிட்லாமே அப்படின்னு தோணும். அந்த மாதிரி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பண்ணுறோம். என்ன சமையலுக்கு என்ன இல்லை அப்படின்னு யோசித்தாலும் சரி விடு தக்காளி சாதத்தை பண்ணிடலாம் அப்படின்னு தான் நம்ம பண்ணுவோமே. வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா பாருங்கள், தக்காளி 3 தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக 3 தக்காளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு 4 கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து மஞ்சள் தூள் சேர்த்துருவோம். நல்லா ஒரு கலருக்கு ஏற்ற மாதிரி ஒரு காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளியோட கலர் வந்து நல்லா கொஞ்சம் தூக்கலாக தெரியும் இல்லையா, அதுக்காக தான் கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். இருங்க, கொஞ்சம் உப்பையும் போட்டு வதக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டு அதையும் வதக்கி விடுவோம். பாருங்க, நல்லா கொல கொலன்னு நல்லா தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி அரிசியெல்லாம் சேர்த்துக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு அரிசி எடுத்து அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து மல்லித்தழையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அடுத்து தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும், குக்கர் மூடி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நல்லா கலந்து விட்டு இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு இப்போ ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம உப்பு வந்து கல் உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அது கரைஞ்சி இந்த மாதிரி கொதிக்கிறப்போ நல்லா டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு தெரியும். குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஸ்டீம் இறங்கிருச்சு. நல்ல கலர்ஃபுல்லான ஒரு ரைஸ் வந்து சூப்பராக இருக்கும். தக்காளி சாதத்தில் வேறு எந்த மசாலாவும் சேர்க்காம வெறும் தக்காளியை மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கோம். இந்த குளிருக்கு சாப்பிட்றதுக்கு என்னடான்னு டக்குன்னு செஞ்சு சாப்பிடணுமே அப்படின்னு யோசிக்கிற நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம வீட்டுங்களை என்ன செய்யலாம், எதுக்கு என்னமா செய்யணுமே, என்னடா செய்யலாம்னு யோசிக்கிற நேரத்தில் செய்கிற ரைஸ் இது. இது எல்லார் வீட்லேயும் பொதுவாக அடிக்கடி செய்கிற ரைஸ் தான் இது. நம்ம வீட்லேயும் இன்றைக்கி இதை தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.